பேர் தேவிகா. எங்கள் வீட்டுக்கார பேர் சங்கர். எனக்கு நாலு பசங்க, மூணு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. மூணு பேரும் கடல் தொழில் தான் போறானுங்க. எனக்கு யாரும் படிக்கல, கல்யாணம் ஆயிடுச்சு. நான் தனிப்பட்ட முறையில் தான் சாப்பிட்றேன். பசங்களாம் நல்லா கருத்து குழந்தை குட்டியோட இருக்கிறாங்க, குடும்பத்தை பார்க்கறாங்க. நான் அதுங்கிட்ட போக மாட்டேன். நான் தான் தனி செஞ்சு செஞ்சு சமைச்சு சாப்பிட்றேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் ரொம்ப இழப்பா இருக்கு. அவர் இருந்தால் ஏதாச்சும் எனக்கு செய்வார் போவார், அதை வச்சு நான் சாப்பிட்டு. அவர் இருக்கும்போதே நான் தனியாக தான் இருந்தேன். அவர் இறந்ததால ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த மதுவை இன்னொரு காலம் யார் ஒருத்தரும் இந்த அழிக்கிறது பார்க்கறது. எவ்வளோ பேர் இது மாதிரி தடங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் இது நிறுத்த மாட்டேன்றீங்க? நீங்க அரசாங்கம் சொல்லி நிற்பாட்டுங்க. இருக்கிறவங்க வாழணும், இறந்தவங்க போட்டாச்சும் இருக்கிறவங்களாச்சும் வாழணுங்க.
உன் பிள்ளைங்க கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் பிள்ளைங்களாம் கல்யாணம் ஆயிடுச்சு சார்.
நாலு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சா?
நாலு பேருக்கு கல்யாணம். பாப்பா தான் லாஸ்ட் பாப்பா. பசங்க மூணு பெரிய பசங்க.
ஏன் யாரும் படிக்கல? யாருமே படிக்க வைக்கல?
இல்ல, அதான் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க குடும்பத்தை பாத்துக்கிறாங்க சார். அப்புறம் எப்படி படிக்க முடியும்?
ம் இல்ல, சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது
ஆஹ் படிச்சுக்கிறாங்க. ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது படிச்சிருக்கிறாங்க. பாப்பா பத்தாவது படிச்சிருக்கு.
அது மேல அனுப்ப முடியல.
ம் அப்ப ஒண்ணுமே கஷ்ட காலம் தாங்க முடியாது. நம்ம வளைக்கு தான் சம்பாதிச்சா சாப்பிடணும். எங்களுக்கு எந்த தொழிலும் கிடையாது, அதை வச்சு சாப்பிடணும், பிள்ளைங்களை வளர்க்கணும்.
கடல் கடல் தொழில் தவிர வேற எதுவும் தொழில்.
எந்த தொழிலும் கிடையாது. நான் கடை கட்டுலாம் போக மாட்டேன் சார். எங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சு என் பிள்ளைங்களை சம்பாதிச்சா நான் கேடு ஏற்றினேன். எல்லாமே செஞ்சேன், நல்லது கெட்டதெல்லாம் செஞ்சேன். இப்ப அவர் இல்லாதனால என் பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப தவிப்பா இருக்குது.
அவங்களாம் தனித்தனி குடும்பம் ஆயிட்டாங்க. உங்களை யாரு பாத்துக்கிறா?
ஏன்னா நானே தான் சார் பாத்துக்கிறேன்.
நீங்க கடலுக்கு போக முடியாது இல்லையா?
நான் வீட்டு தான் இருப்பேன், எங்கேயுமே வியாபாரத்துக்கு போக மாட்டேன். ஒரு மீன் மிஸ்க்கு குழப்பெடுக்க மாட்டேன். என்னால் முடியாது. எனக்கு சுகர் பேஷண்ட் நிறையா இருக்கு.
ம்
எனக்கு செத்த நேரம் வெயில் இருந்தாலும் மயக்கம் வரும், ஒன்றுமே பண்ண முடியாது சார் என்னால்.
ம்
இவ்வளோதான் சார் எனக்கு தேவை.
நீங்க அரசாங்கத்துக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் அரசாங்கத்தை என்ன சார் சொல்றேன், எனக்கு கோரிக்கை என்னன்னாக்கா, இன்னொரு பசங்க கெட்டு போகக்கூடாது, இன்னொரு பூ குடும்பம் தவிக்கக்கூடாது. இன்னைக்கு எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது. இன்னைக்கு நான் இறந்தாலே என் மூணு பிள்ளைங்க இறங்கி மருமகள் இறக்கக்கூடாது சார். எத்தனையோ குடும்பம் அது மாதிரி பாழா போகக்கூடாது. இந்த மது ஒழிக்க சார். நாளுக்கு நாளுக்கு அவங்க வளர்ச்சி கொடுக்கணும், வாழணும்.
நன்றி நன்றி நன்றி. தேவிகா அவர்கள் நான்கு பிள்ளைகளை பெற்று அவர்களை படிக்க வைக்க இயலாத நிலையில் அவர்களும் இன்றைக்கு கடல் தொழிலுக்கு போகிறார்கள். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற இந்த கால சூழலில் இப்படி கல்லூரி கல்விக்கு போவதற்கு கூட சூழல் அமையவில்லை என்பது உள்ளபடியே வேதனைக்குரியது. அவருடைய ஒற்றை கோரிக்கை மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. யாரும் என்னை போல் பாதிக்கப்படக்கூடாது என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்து கேசவேல் அவர்களின் துணைவியார் பூரணி அம்மாள். இங்க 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 சும்மா உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்கம்மா, என்ன நிலைமை சொல்லுங்க.
பேர் பூரணி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் கேசவன்.
என்னம்மா?
என் பேர் பூரணி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் கேசவன். எங்களுக்கு ஆறு பிள்ளை, மூணு பொண்ணு மூணு ஆண்.
ஆ ஆ
யாருமே படிக்கல, அவங்கவுங்க வளர வச்சுன்னு இருக்கிறாங்க.
ஆறு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆறு பேரும் கல்யாணம் ஆகி போச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுவார், இறப்பார்.
ஆ ஆ
இப்போ எங்கள் பிள்ளைகிட்ட யார்கிட்டையும் நான் இல்லை, நான் தனியாக தான் இருக்கிறேன்.
ஆ இப்போ உங்களுக்கு யாரு சாப்பாடு போடுறா?
எங்கள் எங்கள் வீடு எங்கள் பொண்ணு கொடுக்குது சாப்பாடு. எங்கள் வீட்டுக்காரர் சேர்த்தனால யாருக்கிட்டையும் நான் வச்சுக்க மாட்டேன்.
ஆ ம்
அவளை தொந்தரவு பிள்ளைகிட்டலாம் காசு கொடு பணம் கொடு கேட்க மாட்டேன், போக மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன்.
ம் ம்
எங்கள் வீட்டுக்காரர் தான் வயசான காலத்தில் எழுபது வயசுல எண்பது வயசுல சம்பாரிச்சு போட்டு தான் என் பிள்ளைகளை வளர்த்தேன். நான் செமத்துக்குள்ள கஷ்டப்படல. நான் என் பிள்ளைகளுக்கு நான் வளர்த்த ஆளாகினேன். அது வந்து கல்யாணம் பண்ணிக்கிச்சிவோ, அது தனிப்பட்ட முறையில் இருக்குதோ, நம்ம யாரையும் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்
யாரையும் எனக்கு சோறு போட்டு கஞ்சி போட்டு நான் கேட்க மாட்டேன், அவ்வளோதான்.
ம்
என்ன இந்த மது உழைக்க மது கதை இருக்கக்கூடாது. அதனால நாமளும் அழிந்தா மட்டும் அடுத்தவங்க அழியக்கூடாது. அதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
இப்போ பத்து பேர் நம்ம கிராமத்துல இறந்ததுக்கு பிறகு
ஆமா, பத்து பேர் நாங்க பதினாலு பேர் இப்படி இருக்கிறோம்னாக்கா மக்கள் அதை போல யாரும் அதை போல இருக்கக்கூடாது. இன்னும் பொறுத்து ஒரு மக்கள் கூட அந்த சாராயத்தில் சாகக்கூடாது. அதான் என்னுடைய கோரிக்கை.
அதுக்கு பிறகு ஊர்ல கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்காங்களா? அவ்வளவு மற்றவங்கெல்லாம் இல்ல இல்ல ஒரு பதினாலு பேர் இறந்ததுனால
ஆஹ் கட்டுக்கோப்பா இருப்பாங்க தான். இறந்தனால எங்க இருக்குதுவோ அதிகமா தான் குடிக்க ஆரம்பிக்குதுவோ, மறுபடியும் தொடருது, அதிகமா தான் குடிக்குதுவோ.
ஆ மறுபடியும் தொடருது. ம்
பதினாலு வயசு பதிமூணு வயசு பதினாலு.
நம்ம நம்ம கிராமத்திலே கடை இருக்கா? வெளியில வெளியில இருக்கு, தூரத்துல இருக்கா?
ஆமா, அதை யாராலும் ஒழிக்க முடியல. எந்த கட்சி வந்து ஒழிச்சுது? எந்த கட்சியாலும் ஒழிக்க முடியல.
கடை கடை உள்ளேயே இருக்கா?
கடையே வெளியில இல்லை, வெளியில தான் இருக்குது, உள்ள இல்லை.
கடை ம் ஆ
உள்ளே அந்த சாராயம் தான் இங்க விற்கும். இப்ப சாராயம் விற்கிறது கிடையாது, மது கடை தான்.
ம்
அந்த மது கடை ஒழிச்சா மக்கள்லாம் நல்லா இருக்கும். அதுவும் கொண்டாடி பிள்ளை அதுவும் கலந்து போடணும்.
ம்
நாங்க தான் இந்த நிலைமையில ஆயிட்டோம்னா அதுவும் அந்த நிலைமையில ஆகக்கூடாது.
ம்
சின்னஞ்சிறு வயசு, நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கட்டி கொடுத்துட்டு பேர புள்ள எடுத்துட்டோம். அதுவும் இந்த வயசுல நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
உங்க மருமக பிள்ளைகளாவது பசங்களாவது ஒழுங்கா இருக்காங்களா?
ஆஹ்.
சரி சரிம்மா சரிம்மா. பொடியான் பொடியான் மனைவி மலர் மலர் வாங்க. உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்கம்மா. எப்படி எப்படி ஒரு பழக்கமானாரு?
என் பேர் என் பேர் மலர்.
எத்தனை எத்தனை வருஷம் குடிச்சிட்டு இருந்தாரு? நீங்க ஏன் அதை கட்டுப்படுத்த முடியலையா உங்களால? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
என் பேர் மலர். ரெண்டு பையன். ஒரு பையன் கடல்ல இருந்துட்டான், ரெண்டு பொண்ணு. அதுக்கு எனக்கு நாலு பொண்ணு. நாலு பொண்ணு கடையை கடை போட்டு உரம் போட்டு உழைச்சி சம்பாதிச்சு கட்டி கொடுத்துட்டோம்.
நாலு பொண்ணு கட்டி கொடுத்தாச்சா?
கட்டி கொடுத்து ரெண்டு பையனுக்கு ஒரு பையன் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பையன் கடல்ல இறந்துட்டான்.
ரெண்டு பையங்களும் கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் கல்யாணம் பண்ண ஒரு கடல்ல இறந்துட்டான்.
இறந்துட்டாரா?
ஆமா, கடலுக்கு போன பயத்தினால இன்னொரு பையன் கடலுக்கு போக பயப்படுவான், போக மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் வருமானம் கிடையாது. எங்க வீட்டுக்காரர் பத்து ரூபா உழைப்பார், ஒரு பத்து ரூபா எடுத்து என்கிட்ட பத்து ரூபா கொடுத்தாரு, நான் பத்து ரூபா சம்பாதிப்பேன்.
ஆ ம்
அதை கண்டு நாங்கள் எப்படி காலம் தள்ளிட்டோம்.
ம்
இப்போ நான் வந்து நிற்கிற நிலையில சொல்றதுக்கு எதுவும் வாய் இல்லை.
இதுக்கு மாதிரி சின்ன இருக்கிற பிள்ளைகள்லாம் நல்ல மாதிரியா இருக்கணும். இருக்கிற பிள்ளைங்க நல்ல மாதிரியா இருக்கணும். சின்ன பிள்ளைங்கெல்லாம் தனியாசி வண்டி ஓட்டணும், அது செய்யணும், எவ்வளவோ பாதிக்கப்படுது இந்த பிள்ளைங்கள்லாம்.
ம்.
அதுக்குள்ள நல்ல மாதிரியா இருக்கணும். சாப்பிட்டுட்டு வண்டி ஓடுது, தரதெல்லாம் ஓடுது போகுது, அதனால நிறைய பிள்ளைங்க பாதிக்கப்படுது. இந்த பிள்ளைங்களாம் நல்ல மாதிரியா இருக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்.
சாராயத்தால உயிர் வந்து எவ்வளவு பெண்கள் இப்போ இது மாதிரி உங்களை மாதிரி இருக்காங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க?
ஆ நிறைய பேர் இருக்கிறாங்க.
இந்த பதினாலு பேர் இல்லாமலும்.
ஆ இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
குழந்தை கட்டி விட்டு அங்கெல்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. வெளியிலே அதே மாதிரி இருக்குதுங்க. நாங்க போற இடமெல்லாம் நிறைய பார்த்துட்டு வரோம். நாங்க உடனே அப்படியே போகுதுங்க பிள்ளைங்க. திடீர்னு கல்யாணம் பண்ணி இன்னைக்கு கல்யாணம் பண்ணி பொண்ணு பிள்ளைகிட்ட போனா மறுநாள் சேர்த்துட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகி வருதுங்க. ஏன்னா அதை மாதிரிலாம் நடக்குது. அதை மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு முதல் பாட்டு இருக்கிற பிள்ளைங்க நல்ல மாதிரியா வரணும்.
முடிச்சுங்க. ம்.
ஒரு பொண்ணு கை கால் ஊனமுற்ற பொண்ணு, ஒரு பொண்ணு அதான் வச்சுட்டு இருக்கிறோம் நாங்க.
போதும், நீங்க பேசுங்க. முடியாமா சொல்லுங்க.
நான் தரணி வேலைங்க. ரெண்டு பசங்க இருக்கு, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஆ, பரணி. ஆ ஆ
என் புருஷன் என் மடியில துடிச்சா மாதிரி யாரும் துடிக்க கூடாது.
ஆ.
அந்த மாதிரி துடிச்சாரு சாரு. அப்படி துடிச்சாரு. வயிறு விளையாட கண்ணு தெரியல, கண்ணு தெரியல, வயிறு வலிக்குது, கண்ணு தெரியல, கால் விட்டு போகுது. அப்படி துடிச்சாரு அவரு. என் மடியில கத்துனாரு, கத்துனாரு. அந்த மாதிரி இந்த ஊர் உலகத்துல யாரும் கதறக்கூடாது, கத்தக்கூடாது. அந்த மாதிரி நீங்க அந்த சாராயத்தை ஒழிக்கணும், ஒழிக்கணும் சார். அந்த சாராயத்தை ஒழிக்கணும். பண்றவங்கள நல்லா இருக்கும் சார். என் கண்ணால பார்த்து என் புருஷன் செத்ததை என் கண்ணால பார்த்து சார். அதுக்கு நீங்க தான் சார் முடிவு எடுக்கணும்.
இப்போ உங்களை யார் பார்த்துக்கிறது?
ரெண்டு பசங்க இருக்கானுங்க, என்ன பாத்துக்கிறானுங்க. ஒரு பொண்ணு இருக்கு, கட்டி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம் ம். பசங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைல்ல?
பசங்களுக்கு இருக்குது, ஒரு பையனுக்கு இருக்குது. ஆனா திருந்தவே இல்லை. அந்த பேரும் திருத்த முடியல என்னால.
ஆ ஆ. அந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சார்.
ம். உங்க வீட்டுக்காரர் கல்யாணத்துக்கு பிறகு பழகினாரா? அதுக்கு முன்னாடி?
அவர் ரெண்டு பசங்க பிறகுற குடிக்கல குடிக்கல.
இல்ல இல்ல. ஆ, விட்டுட்டாரா?
எனக்கு நாலு பசங்க பிறந்த ஒண்ணு செத்துச்சு. ரெண்டு பசங்க பிறகுற வரைக்கும் அவர் குடிக்கல.
ஆ. ஓ ஓ ஓ.
இந்த மூணு நாலு பசங்க இப்ப ரெண்டு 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 பசங்க நாலு பசங்க ஆன பிறகு கூடுவார் கூட கூடிதான் அவருக்கு அந்த பழக்கம் வந்தது.
ஆ, உங்களால கட்டுப்படுத்த முடியாத?
அதை கட்டுப்படுத்த முடியல. ஃப்ரெண்டுங்க கூட கூடி குடிக்கும் போது கட்டுப்படுத்த முடியல என்னால.
ம்
எப்படி எப்படியோ சொன்னேன், எவ்வளவு உடம்பு சரியில்லை வந்தாரு, எப்படி எப்படியோ திருத்தணும், திருந்தல அவரு. திருந்தாதவரை நான் என்ன பண்ண முடியும்? ஆனா எனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுளை.
அரசாங்கத்துக்கு எதுவும் சொல்றீங்களா?
அரசாங்கம் தான் சொல்றேன் சார், இதை ஒழிக்கணும். இது எல்லாத்தையும் ஒழிச்சு எங்களை மாதிரி பெண்கள் நல்லா இருக்கணும். நாங்க எப்படி பூ பொட்டு பூ இல்லாம இருக்கிறோமோ அதை மாதிரி இருக்கக்கூடாது. அதுங்க நல்லா சுமங்கலியா இருக்கணும். அதான் என்னோட கோரிக்கை.
சரிங்க.